அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும். கடவுள் படைத்த பொக்கிஷம் kanni raasi அன்பர்களே. இந்த கடவுள் படைத்த பொக்கிஷம் kanni raasi அப்படின்னா, கடவுள் நம்மளை படைக்கும் போதே நிறைய விஷயங்களை யோசனை பண்ணி தான் படைக்கிறார். யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பை கொடுக்கணும், யார் யார்கிட்ட என்னென்ன கொடுத்தா அது திறமையாக செய்வாங்க, என்னென்ன பவர் யார்கிட்ட கொடுத்தோம்னா அந்த பவர் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா, எல்லாமே தெய்வத்துக்கு தெரியும். இதனை இதனால் இவன் முடிக்கும் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொன்ன வார்த்தை இறைவனோட இடத்துல இருந்தால் உருவாகுது. அதை இறைவன் தான் முதல்ல ஆரம்பிக்கிறார். யாருக்கு என்ன கொடுக்கணும், யாருக்கு என்ன கொடுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ண பிறகு தான் நமக்கு நடக்குது. அதே ஆற்றல் kanni ராசிக்கு உண்டு. அதனால தான் kanni ராசிக்காரர்களை சாமானியமாக எடை போட முடியாது. ஒருத்தவங்களுக்கு தகுதியானவர்களுக்கு ஒரு பொறுப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் kanni ராசி அன்பர்கள். தகுதியானவர்களுக்கு பொறுப்பு கிடைக்கணும், தனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அந்த எலிஜிபிள் இல்லைன்னா அவனுக்கு ஏன் கொடுக்குற அப்படின்னு கேட்கக்கூடிய ஆற்றல், தைரியம் மிகுந்தவர்கள். இப்படிப்பட்ட kanni ராசிக்கு தெய்வ பலம், தெய்வ சங்கல்பம் அதிகமாக உண்டு. அவங்க பேசுகிற வார்த்தையும் பலிக்கும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுவும் ஒரு காலத்தில் காட்சியாக வரும். இதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா kanni ராசி அன்பர்களே? உணரலைன்னா இது உணரக்கூடிய நேரம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கடவுள் படைத்த பொக்கிஷமாக நம்ம இருக்கிறோம். நம்மளை நாம் ஃபஸ்ட்டு லவ் பண்ண ஆரம்பிக்கணும். நம்மளை நாம் முதல்ல காதலிக்க ஆரம்பிக்கணும். காதல்னா என்னங்க? நம்ம மேலே விருப்பம், வெறுப்பை அடுத்த ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது. வெறுப்புக்கு முன்னாடி ஒரு விருப்பம் இருக்கும், அது சக்ஸஸ் ஆகாது, அது போலி. பொதுவாக பாருங்களேன், யாரையாவது போய் நம்ம சந்திக்கிறோன்னா என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கேங்க சொல்கிறோம் இல்லையா? ஆனால் உண்மையிலே நம்ம நல்லா இருப்போமா? இல்லை. இல்லை, எதிராளிகளை பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? யாரோ ஒரு எதிர ஒரு பர்சன், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாகவே இருக்கட்டும், ஒய்ஃப் ஹஸ்பண்டாகவே இருக்கட்டும், பிள்ளைங்களாக இருக்கட்டும், மாமனாராக இருக்கட்டும், அவங்க கேட்டோன்னே நம்ம உண்மையான பதிலையா சொல்ல போகிறோம்? அதில் ஏதோ ஒரு கலப்படமான பதில் இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அவங்க முகஸ்துதிக்காக, அவங்க முக சந்தோஷத்திற்காக நம்ம என்ன சொல்லுவோம்? நல்லா இருக்கங்க சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த வேர்டை நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ பொய் எங்கேருந்து ஆரம்பமாகுது? இந்த இடத்துலேருந்து ஆரம்பமாகிடுது. ஆனால் அந்த பொய்யை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டால், அந்த பொய் ஒரு நாள் உண்மையாகும்.
இந்த பொய் ஒரு நாள் உண்மையாகும். இதுதான் வாழ்க்கையுடைய சூத்திரம் கன்னிராசி அன்பர்களே. அப்போ இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எதிராளியே அவங்க முகஸ்துத்தியாக பேசுகிறாங்களா பேசலையா அப்படின்னு தெளிவாக கணக்கிட முடியும். உங்ககிட்ட போய் நான் ஒரு முகஸ்துத்தியாக பேச முடியாது, சான்சஸ் இல்லை. சார் நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் சார், உங்களை வந்து நீங்கள் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னா நான் பேசுகிற வரைக்கும் நீங்கள் கேட்பீங்க, நான் பேசின பிறகு ஏதோ காரியத்துக்காக என்கிட்ட வந்து பேசிட்டு போகிறான் பயப்புள்ள, சரி என்ன நினைக்கிறாங்க செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். நான் பேசினதுக்காக இல்லை, பேசினது உங்களுக்கு புரிஞ்சிடும். இதுதான் கன்னிராசியோட குணம். இப்படிப்பட்ட அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு, நாராயணனுடைய அனுகிரகம் உண்டு. ஒன்று, ஏன்னா அந்த கிரகத்தில் அந்த ராசியில் புதன்கிற கிரகம் உச்சமும் ஆட்சியும் பெற்றிருக்கிறார். புதன் வந்து உச்சமும் ஆட்சி. புதன் வந்து சந்திரனுடைய பிள்ளை. இது கிரகங்களில் உள்ள போய் பார்க்கும்போது தெரியும். சந்திரனுடைய பிள்ளை வந்து புதன். அதனால கன்னிராசிக்கு என்னன்னா மனோதைரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லிக் கொடுக்கணும், அண்ணா கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்கண்ணா, இப்போ ஏன் அவசரப்படுறீங்க அப்படின்னு கன்னிராசிக்கு யாராவது பக்கத்தில் இருந்து தோளை தட்டி கொடுக்கணும். அண்ணா யோசிங்க, அக்கா யோசிங்கக்கா, ஒரு லேடியாக இருக்கீங்க, ஒரு பெண்ணாக இருக்கீங்க கன்னிராசி, ஆனால் என்ன பேசணும், அது நினச்சா நடக்கணும். உங்களை போய் நான் உங்களாலலாம் முடியாதப்பா அப்படின்னா முடிச்சுட்டு தான் உட்காருவீங்க. உங்களால் முடியாதுன்னா முடிச்சுட்டு தான் உட்காருவீங்க. அது என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, மலை ஏறினாலும் ஏறி பார்ப்போம்யா. இந்த திங்கிங் வந்து கன்னிராசிக்கு இருக்குங்க. இதை விட்டுறாதீங்க கன்னிராசிக்காரர்களே. என்றைக்குமே நம்மளுடைய பாசிட்டிவை விடக்கூடாது. நம்ம தோத்தோங்கிற வார்த்தையே இருக்கக்கூடாது. இதுதான் கடவுள் படைத்த பொக்கிஷம். நம்மளை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், லவ் பண்ணுறோம், காதலிக்கிறோம். இந்த விருப்பங்கள் எல்லாம் நமக்குள்ள உருவாகிட்டே இருக்கணும். தணல் மாதிரி உருவாகணும். தணல். இந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரயில் போகும், ரயிலில் முன்னாடி பார்த்தீங்கன்னா கரி இன்ஜின்னு, அந்த தணல் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கொட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அந்த வண்டியோட ஸ்பீடு போகும். ஒரு இலக்கை வந்து அவ்வளோ தூரத்துக்கு போக முடியும் இல்லைங்களா? அப்படி தானே. தணல் ஆற்றி போயிட்டுன்னா என்ன ஆகும்? ரயில் பாதியில் நிற்கும். விளங்குதா? அப்போ பாருங்க, இந்த தணல் இருக்க இருக்க தான் வாழ்க்கை. நம்ம உடம்புக்குள்ளே தணல் இருக்குங்க. நம்ம இன்னைக்கு வந்து சாப்பிட்றோம், என்னென்னமோ சாப்பிட்றோம், பிடிச்சதை சாப்பிட்றோம். ஒரு நாள் வந்து சாப்பிட்றதுக்காக வந்தோம், இப்போ வந்து எதை பார்க்குறோமோ சாப்பிட்றோம். அந்த காலம் தான் கலியுகம். ஆனால் அவ்வளோதையும் என்ன பண்ணுது இந்த வயிறு கிரகிச்சு தணல் இங்கே இருக்கிறதுனால தான் அது எல்லாத்தையும் நமக்கு வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம பண்ணுற சேட்டையெல்லாம் முதல்ல அந்த வயிறு ஏற்றுக்குது. இதுக்கு அலோடு இந்த வாய் மோசமான எதிரி இல்லைங்களா எல்லாருக்குமே. நீங்கள் ஒன்று கன்னிராசிக்கு மட்டும் நான் சொல்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. நான் தணல்னு சொல்கிறதுக்காக வந்தேன். கஷ்டப்படுமே வயிறுன்னு என்னைக்காவது ஒரு நாளாவது இந்த வாய்க்கு நினச்சி பார்த்துருக்குமா? அப்போ பாருங்கள், எல்லாரோட எண்ணத்துலையுமே அப்படி இருக்கும். இன்னொருத்தவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்க மாட்டோம். நமக்கு என்ன தேவையோ அதை செய்வோம். அது மற்றவங்களுக்கு இடைஞ்சலா இடைஞ்சல் இல்லையா அதை பற்றி யோசிக்க முடியாது. அதுமாரி தான் வாய் ஒன்று பண்ணும், அதுக்கு வயிறு எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணி அது கஷ்டப்பட்டு அங்கே தணல் இருக்கிறதுனால, அக்னி இருக்கிறதுனால இது பஸ்பமாக போகுது. அதே இந்த அக்னி இங்கே என்னைக்கு குறையுதோ வியாதி உருவாகும். உருவாகுதா இல்லையா? மெடிசனா இல்லையா? அப்போ எல்லா இடத்துலையும் தணல் இருக்கும். அது கன்னி ராசிக்கு அதிகமாக இருக்கும். இருக்கிறதுல குறைவு கிடையாது. அவங்க போகிறது சரிதான். அவங்க கொஞ்சம் ஏமாளியாக இருந்தால், கொஞ்சம் வந்து சாதகம் இல்லாமல், அதாவது மற்றவங்களுக்கு இரக்கம் ரொம்ப பட்டா அவங்க மிக மிக கஷ்டப்படுவார்கள். அதனால் கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் போகிற ரூட்டு கரெக்ட். இதையே கண்டினியூ பண்ணுங்க. ஒரு மனிதனுடைய பெரிய வீக்னஸ் என்ன தெரியுங்களா? ஒரு மனிதனுடைய இறங்கு முகம், ஏறுமுகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இறங்கு முகம் எதில் உருவாகும் தெரியுமா? அதீதமான இரக்கத்தில்தான் இறங்கு முகம் உருவாகும். இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. அதீதமான இரக்கத்தில், பாவம் அப்படின்னு எப்போ பார்க்குறோமோ பள்ளத்தில் நாம் விழுகிறோம் என்று அர்த்தம். பாவம் என்று எப்பொழுது மனசாட்சிப்படி சொல்லுங்க. நீங்க எத்தனை பாவம் பார்த்து பின்னாடி வந்தீங்கன்றதை மட்டும் சொல்லுங்க. பள்ளத்தில் விழுகிறோம் என்று அர்த்தம். அப்ப பாவமே பார்க்கக்கூடாதா சாமி? பாருங்க ஐயா, பாவம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. எந்த இடத்தில் எது பாவம் என்பதை நாம் சரியாக ஆராய வேண்டும். இதுதான். ஏன்னா உங்களுக்கு சந்திரன் மனோகாரகன், அவருடைய மகன் புதன். அதனால உங்களுக்கு மனோசக்தி இருக்கும், அந்த புதனுடைய விவேகம் இருக்கும். அந்த இடத்துல நீங்க செய்ய வேண்டியது, இது பாவமா, இது பாவம் இல்லையா, இவனுக்கு இது எலிஜிபிளா எலிஜிபிள் இல்லையா. ஏன்னா உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்து சேரும். ஒரு சிலரை நிர்வகிக்கக்கூடிய நேரம் ஏற்படும். அந்த நேரத்துலலாம் நீங்கள் நீங்களாவே இருங்க, யாருக்காகவும் கீழே இறங்காதீங்க கன்னிராசி என்பர்களே. அப்படி இறங்குறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நன்றி மறந்த உலகம், நன்றி மறந்த உலகம். இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்.
அப்புறமா கடவுளை குத்தம் சொல்லக்கூடாது, கிரகங்களை குத்தம் சொல்லக்கூடாது. இந்த பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன கடவுள் உங்களுக்கு இந்த பொக்கிஷத்தை கொடுக்குறாருன்னு தெரிஞ்சிடும். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக தான் இருக்கும். நாளைக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றி நம்ம விரைவில் சொல்கிறோம். மாத பலன்களில் சொல்கிறோம். வருஷ பலன் அடுத்தது வரப்போகுது, வருஷ பிறப்புக்கான பலன் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் அடுத்தது. ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, sani peyarchi. இது என்னென்னா நீங்கள் யார், இந்த பொக்கிஷத்தை எப்படி நான் எடுக்கிறேன், இதுதான் இந்த வேலை. அப்படிப்பட்ட அந்த கன்னிராசிக்கு இந்த பலன் இருக்கு. இதுல புதன் உச்சமும் ஆட்சியும் வேற பெற்றிருக்கார். விவேகம் உள்ளவர், ஒரு எண்ணத்துல ஈடுபாடு அதிகமாக உள்ளவர், நரம்பு பிரச்சனை உள்ளவர். கன்னிராசிக்காரவங்களுக்கு நரம்பு தலைவலி வந்துடும், ஒத்த தலைவலி. டீ குடிச்சுக்கிட்டே இருக்கணும். டீ குடிக்கலைன்னா காப்பி குடிக்கணும், வர தண்ணி குடிக்கணும். ஏன்னா ஏதோ சூடாக உள்ளே இறங்கணும். அது நேரங்காலம்லாம் கிடையாது. நமக்கு ஒன்று வேணும்னா கொடுக்கணும். அதெல்லாம் என்ன அந்த இடத்துல இறக்கம்லாம் பார்க்க முடியாது. வீட்டில் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் ஐயா எனக்கு வாங்கி கொடுங்க. பிள்ளைகளாக இருந்தாலும் சரி அப்பாட்ட கேட்கணும், கேட்பாங்க. அப்பா கன்னிராசியாக இருந்தால் பிள்ளைகள்கிட்ட ஓப்பனாக கேட்பாங்க. ஆனால் பிள்ளைங்க கொடுக்காது, அது வேறு விஷயம். அது அவங்கவுங்களோட நிலை. நான் கேட்குறோம்ல. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நீராகாரம் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில். வெறும் டீயோடையே வாழ்க்கை நடத்துகிறவங்களாம் இருக்கிறாங்க. அது மாதிரி சூடான விஷயங்கள் இது உங்கள் உடம்புக்கு உகந்தது. நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள். காலில் நரம்பு சுருட்டல் ஏற்படும் சில பேருக்கு, கழுத்து புரடி வலி ஏற்படும். இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப சிந்திக்கிறீங்கன்னு அர்த்தம். அதாவதுங்க, திருப்பதியில் போய் மொட்டை போடுறோம், முடியே காணிக்க கொடுக்குறோம். காணிக்க கொடுத்த பிறகு அது 3 நாள் கழித்து தானே வளரும். கொடுத்துட்டு வந்து அடுத்த நிமிஷம் வளர்ந்துருமா? வாய்ப்பு இல்லை ராஜா. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ப்ரெஷர் வராது. இவனை திருத்த முடியாது, நாம் திருந்திக்கலாம். இல்லை இவனை பழக்கப்படுத்தினா இவன் நம்ம வழிக்கு வந்துடுவான். இந்த பிளானை புரிஞ்சுங்க கன்னிராசி அன்பர்களே. நீங்கள் மற்றவர்களை பழக்கப்படுத்தக்கூடிய வல்லமை, சாட்ட வச்ச வீரன். கன்னிராசிக்கு ஒரே வார்த்தை சொல்ல போனால் சாட்ட வச்ச வீரன். நீங்கள் நினைச்சா எப்பேற்பட்டவர்களையும் உங்கள் பக்கம் இழுக்க முடியும். இதுக்கு நீங்கள் பிளான் தான் பண்ணுறது. அதை மட்டும் பண்ணுங்க, சக்ஸஸ் ஆவீங்க. இது உங்களுடைய சூத்திரம். அடுத்தது உள்ள போகிறோம். சுக்கிர பகவான் கன்னியிலே நீசமாயிடுறார்.
நீசமாயிடுறார். அப்படின்னா என்ன? இன்னைய வரைக்கும் கன்னிராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, பணத்தின் மேலே ஆசை இருக்காது. அப்படியே ஆசை எப்படின்னா தன் வருமானத்திற்கு என்ன தேவையோ அதுக்கு மேலே தான், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. இதுதான் கன்னிராசி. கொண்டா கொண்டா கொண்டா, எடு வை உள்ள, அது வேணாம், இன்னைக்கு போதும், நான் ஹாப்பியாக என் பிள்ளைங்களோட வெளியில் போயிட்டு வரேன். இது கன்னிராசி. ஏன்னா சுக்கிரன் நீசமாக இருக்கிறதுனால தேவையான பொருளாதாரம் மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கிறாள். இன்றைக்கி சாப்பாடு இருக்குங்க, இன்றைக்கி தூக்கம் இருக்குங்க, போதும், நாளைக்கு உள்ளதுக்கு நாளைக்கு நான் பார்த்துக்கிறேன், கடவுள் எனக்கு கொடுப்பார். சில பேர் பார்த்தீங்கன்னா உடல்லாம் விட்டுட்டு பிரயாசப்பட்டே வாழ்ந்துக்கிட்டு இருப்பான், தனக்காக சாப்பிடவே மாட்டான். உலகத்தில் பல பேர் இருக்கிறான், தனக்குன்னு ஒன்றும் பண்ணிக்க மாட்டான், கடைசி வரைக்கும் பண்ணிக்க முடியாமல் போயிடும். 70 வயசு 65 வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் தனக்குன்னு 10 ரூபா செலவு பண்ணாமல் எல்லாருக்கும் அதை சேர்த்து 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 பணம் பணம்னு சேர்த்துட்டு 60 வயசில் ஒரு அடையார் ஆனந்த பவனில் ஒரு ஸ்வீட்டு வாங்கி சாப்பிட்லான்னா சுகர்னு வந்துட்டு முடிஞ்சு போச்சு. அங்கே இம்புட்டு செஞ்சு விட்டு ஒரு 50 கிராம் ஸ்வீட்டு சாப்பிட முடியலையாப்பா. ஆனால் எங்கள் கன்னிராசி அப்படி கிடையாது. பிடிச்சா சாப்பிட்றோம், நைட்டு ட்ராவலு பிடிச்சா போகிறோம், நடந்து வேணாலும் போய்க்கிறேன் ஐயா, பஸ்ஸில் வேணாலும் போகிறேன் ஐயா, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் எப்படி எப்படி இருந்தேனோ அதிலிருந்து மீண்டும் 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 நான் ஆரம்பிப்பேன். இப்படி நினைக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள். விளங்குதா நான் பேசுறது? அன்பர்களே, ஏன் இவ்வளோ இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன்னா, நம்ம யாருன்னு இப்போ தெரிஞ்சு போச்சு, நம்ம குணம் இதுதான். அப்போ இப்படிப்பட்ட குணம் நம்ம என்னென்ன பண்ணால் நமக்கு இன்னும் நிறைய செல்வாக்கு, நிறைய விஷயங்கள் நடக்கும். இதை பற்றி தான் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்படிப்பட்ட குண அதிசயங்களை கொண்டவர்கள் சுக்கிர நீசன்னு தெரிஞ்சு போச்சு, புதன் ஆட்சி உச்சம்னு தெரிஞ்சு போச்சு, இன்னொன்று சூரியன் நமக்கு சாதகம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன, நமக்கு எப்பேற்பட்ட நம்ம விஷயங்களை பண்ணாலும் ஹை குவாலிஃபிகேஷனாக பல பேருக்கு ஹெல்ப் பண்ணாலும் நம்மளை ஒரு பயிலும் பாராட்ட போகிறதில்ல, அதுவும் தெரிஞ்சு போச்சு. இம்புட்டு கரெக்டாக போயிட்டு இருக்கிற இடத்துல ஏன் இனிமேல் கவலை? கவலையே வரக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை இருக்குது, சாமி எனக்கு இது நடக்கலை சாமி, எனக்கு இந்த விஷயத்தை நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும்னு ஆசை, நடக்கலை. என் பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசை, அது கொஞ்சம் நடக்கலை. குழந்தைங்க இல்லைங்க எனக்கு, இல்லை என் பிள்ளைகளுக்கு குழந்தைகள் இல்லைங்க, ஒரு ஆசை, சின்ன ஆசை, அது நிறைவேறல இருந்துட்டால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
பிஸ்னஸில் ஒரு டாப் ரேஞ்சில் போகணும்னு நினைக்கிறேங்க, ஆனால் அது எனக்கு அமைய மாட்டேங்குது, ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது, ஒரு நேரங்களில் பிடிக்க மாட்டேங்குதுங்க, லைஃப் நல்லா தெரியுதுங்க, ஆனாலும் வாழ வேண்டியது கட்டாயங்க. இப்படி உங்கள் மனசில் இந்த எண்ணங்கள் உருவாகுது பாருங்கள். இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குறேன், ஒன்றுமே இல்லை, நீங்கள் தியானம் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம் கன்னிராசிக்கு, ஒரு இடத்துல உட்கார முடியாது, அது தெரியுமா? அந்த நபரை தான் நான் உட்கார வைக்கிறேன். கன்னிராசிக்காரவங்க ஒரு இடத்துல உட்கார வைக்க முடியாது, அவங்க உட்கார்ந்து தியானம் பண்ணணும். என்னங்க தியானம்? நீங்கள் கண்ணை மூடிலாம் தியானம் பண்ணாதீங்க. கண்ணை மூடினா கனவு தான் வரும். அந்த அளவுக்குலாம் மெச்சூரிட்டி நிறையா வரணும், அதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் அதிகம், புரியுதுங்களா? அப்போ என்னென்னா, சிவனேன்னு உட்காருங்க, ஒரு இடத்துல உட்காந்து சப்பளம் கொட்டி கூட உட்காந்துங்க, முடியலன்னா சோபாவில் உட்காந்துங்க. உட்காந்துக்கிட்டு எதை நினைக்கிறீங்களோ இந்த பிரபஞ்சத்தோடு பேச ஆரம்பிக்க வேண்டும் கன்னிராசி அன்பர்களே. இவ்வளோதான் உங்களுக்கு ஈஸியான மெத்தட். நீங்கள் பேசுறது பிரபஞ்சத்தில் கேட்கும். என்ன சப்ஜெக்ட் இது எனக்கு வேணும், இறைவா எனக்கு இது வேணும் அப்படின்னு டெய்லி காலையில் 10 நிமிஷம், சாயந்தரம் 10 நிமிஷம் டைம் ஒதுக்குங்க. நான் எழுதி தரேன், 6 மாதத்தில் உங்களுக்கு நடக்குதா இல்லையா, அதுக்கான ஸ்டெப்பு ஆரம்பிக்குதா இல்லையா நீங்கள் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு விளம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில், எந்த யூடியூப் சேனலாக இருக்கட்டும், எந்த அதாவது சீரியலாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விளம்பரம் பெருசாக போகும். 35 செகண்ட், 40 செகண்ட், அதாவது ஏறத்தாழ 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் வரைக்கும் போகும். ரெண்டாவது விளம்பரம் 40ல் போகும், மூணாவது விளம்பரம் 30, கடைசியில் 20, லாஸ்ட்டு ஃபைனல் டச்சு மீண்டும் ஒரு நிமிஷம் போடுவான். நல்லா கவனிக்கணும். இது என்ன தெரியுமா நான் பேசுகிறது? நீங்கள் முதல்ல ஆரம்பிக்கிற பயிற்சி கொஞ்சம் லென்த்தாக தான் ஆரம்பிக்கணும். போக போக பயிற்சி குறையும். ஃபைனல் டச்சுக்கு பயிற்சியை கொஞ்சம் அதிகப்படுத்துனீங்கன்னா சக்ஸஸ். இப்போ என்ன பண்ணணும்? ஆழ்மன தியானம். கன்னிராசிக்காரர்களே ஒன்றுமே செய்ய வேணாம். காஃபி குடிக்கிறீங்க பாருங்கள், அது கூட தியானம் தாங்க. அதை ருசிச்சு அந்த நேரத்தில் யோசிக்க வரும் பாருங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. என்னங்க இதில் இல்லாமாங்க சக்ஸஸ்? ஆமாங்க, காஃபி குடி, எதுக்கு டீ குடிக்கிற டைம், டீ டைம்னு எதுக்கு வச்சா யோசிக்க சொல்கிறா. நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட்ற நேரத்தில் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் மைண்டில் போய் கரெக்டாக கிளிக் ஆகுங்க. நம்ம பிடிச்ச மாதிரி நிற்கிற நேரம் அந்த டீ குடிக்கிறது. நாக்கு சுவை, உடல் தெம்பு, மனசுக்கு பிடிச்சிருக்கு, கண்ணுக்கு பிடிச்சிருக்கு. இந்த நேரத்தில் ஒன்று யோசிப்போம் பாருங்க, அதுதான் சக்ஸஸ் ஆகும். அந்த பிளான்லாம் நமக்கு வரவே வராது, டீ குடித்தா தான் வரும்.
இங்கே நான் வீடியோ எடுக்கிறோம். இதில் என்கிட்ட எந்த விதத்துலையும் ஒரு பேப்பர் இருக்காது. என்றைக்குமே நான் ஒரு வீடியோ போட்டேன்னா பேப்பரே இருக்காது. எதுவுமே எழுதி உட்காந்து படித்து எதுவுமே வராது. நான் இது உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன். என்னென்னா, தெய்வ அனுகிரகம். பகவானே கன்னிராசி நண்பர்களுக்கு நல்லது சொல்லணும், நீ சொல்லிக் கொடு அப்படின்னு என் அன்னைகிட்ட கேட்குறேன். அன்னை சொல்கிறா, நான் பேசுகிறேன், இவ்வளவுதான். இதுதான் தெய்வ சங்கல்பம். இதில் ப்ரிப்பேர்டு பிளான், என்னத்தை பிளான் பண்ணுவீங்க? என்னத்தை பிளான் பண்ணுவீங்க? பிளான் பண்ணோம்னா எழுதுனதை படித்து படித்து ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கணும். இது படித்து சொல்கிற வேலை கிடையாது. மனதிர்களுடைய மனதை படித்து பேசணும். புத்தக படிப்பு கிடையாது. மனுஷனுடைய மனசை படிக்கணும். எனக்கு முன்னாடி எனக்கு வந்து கேள்வி கேட்பாங்க, நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன் சாமி, இவ்வளோ நட்டமாயிட்டு எனக்கு என்ன செய்யணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு நான் கொடுக்குற பதில் எளிமையான பதிலாக இருக்கணும், சுருக்கமான பதிலாக இருக்கணும். மீண்டும் நீங்கள் முதலேருந்து கோட்டெல்லாம் அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்ல முடியாது. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தெரிஞ்சுங்க, நாளைக்கு நடப்பதை தெளிவாக தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கு இன்னிலேருந்தே ப்ராக்டிஸ்குள்ளே வந்துடணும். நாளைக்கு போய் இது ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. இதுதான் கன்னிராசியோடைய சூத்திரம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 வருஷம் கழிச்சு இது நடக்குங்கிறத இன்றைக்கே முடிவு பண்ணிடுவீங்க. செயல்பாடுகளை அப்பப்போ அடிப்பீங்க, தட்டி தட்டி காயப்படுவீங்க. இதையே தொடர்ந்து செய்யுங்க, சக்ஸஸ் ஆகும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அனுக்கிரகங்கள், நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. இந்த கடவுள் படைத்த பொக்கிஷம் நிகழ்ச்சி வாயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், பெருமாளை அதிகமாக வழிபாடு பண்ணுங்கள், சிவனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்கள். ரெண்டு, ஏன்னா ரெண்டு விஷயத்தை நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். முதல் விஷயம், சூரியன் உங்களுக்கு சாதகம் இல்லை, சுக்கிரன் சாதகம் இல்லை, புதன் தான் சாதகம். இந்த புதன் சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும், தெய்வ பலம் கிடைக்கும். சச்சிதானந்த பரபிரம்மம் நம்ம வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். இறைவன் நமக்கு பல ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுவார். கன்னிராசி அன்பர்களே, தெய்வ பலத்தை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண சக்சஸ்ங்கிற வார்த்தைக்குள்ளே போய்கிட்டே இருப்பீங்க. சக்சஸ்ங்கிற வார்த்தைக்குள்ளே போய்கிட்டே இருப்பீங்க. கொஞ்சம் கூட அதில் மாற்றம் இல்லை. மனக்கச்சிதம் உண்டு. இதை விட இன்னும் ஒரு செய்தி நான் சொல்லி முடிக்கிறேன். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் புதனுடைய ஆதிக்கம் ஒன்று போதும் வாழ்க்கையில் பிரகாசத்தை ஏற்படுத்திக்க முடியும். ஆனால் நிறைய விஷயத்தை யோசிக்காதீங்க, எது படுதோ அதை செய்யுங்க. நீங்கள் ப்ரிப்பேர்டாக பிளான் பண்ணி பண்ணணும்னு நினச்சா சக்ஸஸ் ஆகாது. ப்ளீஸ் நல்லா கவனிங்க. நீங்கள் ப்ரிப்பேர்டாக பிளான் பண்ணி பண்ணணும்னு நினச்சா சக்ஸஸ் ஆகாது. ஆனால் 2 வருஷம் கழித்து இதை நடத்தணும்னு மட்டும் முடிவு பண்ணீங்க, அவ்வளோதான். அந்த பிளானை எப்படி கடவுள் கொடுக்குறாரோ அதிலே போங்க. ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம், பிளான் போடாதீங்க, கடவுள் கொண்டு போவார். இந்த சூத்திரத்தை பயன்படுத்துங்க, நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க சாமி, நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. சிவாலய வழிபாடுகள் அதிகமாக பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும், நல்லது நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, குறை ஒன்றுமில்லை. மறைமூர்த்தி கண்ணா தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. வாழ்த்துக்கள்.